ஹாய் மக்களே, எப்படி சௌக்கியமாக இருக்கிறீங்களா? நான் சௌக்கியமாக இருக்கிறேன். இன்றைக்கி நான் ஒரு ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட்டு இல்லாட்டி லஞ்சுன்னு சொல்லலாமா. இது வந்து வீட்டில் இருக்கிற குட்டீஸுக்கு நீங்கள் லஞ்சுக்கு செய்து கொடுத்து விடலாம், இல்லாட்டி பெரியவங்களும் சாப்பிடலாம். இது நல்ல ஹெல்த்தியானது. இது வெரி சிம்பிள் இந்த ரெசிபி செய்கிறது. நான் இதை எப்படி செய்கிறேன்றதை நீங்கள் பாருங்கள். தொடர்ந்து உங்களோட ஆதரவை தாங்க. இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். நன்றி. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் 3 முட்டை எடுத்துருக்கிறேன்னு. அதோட ஒரு டீஸ்பூன் வந்து க்ரஸ்ட் சில்லிஸ் போட்டிருக்கேன். உங்கள் உரைப்புக்கு ஏற்றவாறு நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். அடுத்து 1/8 டீஸ்பூன் சால்ட்டு போட்டிருக்கேன். நீங்கள் உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்றவாறு போட்டுக்கொள்ளுங்க. சில்லிஸும் சால்ட்டும் போட்டால் பிறகு இந்த முட்டையை வந்து பீட் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்து லோ மீடியம் ஹீட் பேனில் வந்து ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ இதில் நான் அடித்து வச்சிருக்க முட்டையை ஊற்றுறேன்னு. இது ஒரு 3 நிமிஷம் குக் ஆகட்டுக்கும். 3 நிமிஷத்துக்கு பிறகு மற்ற பக்கம் புரட்டி இன்னும் ஒரு 3 நிமிஷம் குக் ஆக வேணும். முட்டை குக் ஆகின பிறகு ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன்னு. அடுத்து நான் ஒரு அரை வெள்ளரிக்காய் எடுத்திருக்கிறேன்னு. இந்த அரை வெள்ளரிக்காயை நான் ஸ்லைஸ் ஸ்லைஸாக வெட்ட போகிறேன்னு.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டோட்டிலா ஸ்பினிச் ஃப்ளேவர்ட் அதை எடுத்திருக்கிறேன்னு. அடுத்தது குக்ட் பண்ணின ஆம்லேட் எடுத்திருக்கிறேன்னு. இது ஸ்லைஸ் பண்ணின வெள்ளரிக்காய் இருக்குது. அடுத்து உங்களுக்கு பிடிச்ச சீஸ் எந்த எதாண்டாலும் யூஸ் பண்ணலாம். மீன் சங்காலம் எடுத்து வச்சுக்க நான் காட்ட மறந்துட்டேன். இதில் ஸ்மோக்கிட் ham இருக்குது. அடுத்தது இது வந்து குக்ட் பண்ணின ஹேமு. உங்களுக்கு ham விருப்பம் இல்லாட்டி நீங்கள் வந்து சிக்கன் இல்லாட்டி டர்க்கி என்றாலும் யூஸ் பண்ணலாம். இப்போ இதை நான் எப்படி மேக் பண்ணுறன்றதை பாருங்கள். நீங்கள் நினைக்கலாம் நான் சீஸை கீழே வைக்காமல் வெள்ளரிக்காய்க்கு மேலே வச்சுக்கணுன்னு சொன்னால், அதாவது நான் இதை வந்து ரேப் பண்ணி டோஸ்ட் பண்ணும்போது அது நல்ல சீஸ் வந்து நல்ல மெல்ட் ஆகி வரத்துக்கு. இப்போ இதில் வந்து சீஸுக்கு மேலே மெயினாக சாஸை பூசுகிறேன்னு ஒரு கொஞ்சமாக பூசினா காணும். நான் இதை எப்படி ரேப் பண்ணுறேன்னு நிதானமாக அவதானித்து பாருங்கள். இதை நீங்கள் ஆகலும் இழுத்து பிடிச்சி அமுக்கி எல்லாம் பண்ணினீங்கன்னு சொன்னால் அந்த டோட்டிலா அது வந்து பிஞ்சிடும். ஸோ நிதானமாக ஜென்டிலாக பண்ணணும். நான் பண்ணுறதை பாருங்கள் அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அழகாக ரேப் பண்ணிட்டேன். இனி இதை வந்து லோ மீடியம் ஹீட்டில் வச்சு டோஸ்ட் பண்ண போகிறேன். ரெண்டு சைட்டுக்கும். ரெண்டு சைட்டுக்கும் கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்தாலே காணும். ஹீட்டை வந்து ஹையில் விட்டுடாதீங்க, கரைகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் டோஸ்ட் பண்ணிட்டேன். இதை இனி வெட்டி காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பார்த்தீங்களா மக்களே, எவ்வளோ அழகாக இருக்குண்டு. இதை பார்த்தா ரெஸ்டாரண்ட்டில் செய்யுமா போல் இல்லையா? இதை வந்து நீங்கள் உங்களோட வீட்டில் இருக்க குட்டீஸுக்கு லஞ்சுக்கு ஸ்கூலுக்கு செஞ்சு கொடுத்து விடலாம். இல்லாட்டி நீங்கள் டயட்டில் இருக்கீங்கன்னு சொன்னால் நீங்களும் இப்படி செய்து சாப்பிட்டு கொள்ளலாம். வெரி சிம்பிள் இது செய்கிறது. உங்களுக்கு ham பிடிக்காட்டி ham வந்து பண்டி மீட்டு தான். ஸோ உங்களுக்கு பன்றி மீட் அது பிடிக்காட்டி உங்களுக்கு சிக்கன் இல்லாட்டி வான்கோழி டர்க்கி இல்லாட்டி பன்னீர், பொரிச்ச பன்னீர் அதெல்லாம் இதுக்கு யூஸ் பண்ணலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குண்டு. இதை நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். Thank you இந்த காணொலியை முழுமையாக பார்த்ததுக்கு. என்னுடைய காணொலிக்கு உங்களோட ஆதரவை எப்போதுமே தந்து கொண்டிருங்க. சீக்கிரம் இன்னும் ஒரு காணொலியில் மிக விரைவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.